ஸோ அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஸோ நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறது so T N P S C group four and டூக்கான ஒரு test batch update plus S R B T R B எக்ஸாமுக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் நம்ம சேனலுடைய மெம்பர்ஷிப்பில் இணையாமல் இருந்தால் மறக்காமல் இணைந்து கொள்ளுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்மளுக்கு வர இருக்கிற ஜனவரி மாதம் பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான கால்ஃபர் வருது. ஸோ அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் டூக்கான ஒரு கால்ஃபர் வருது, சரிங்களா? ஸோ அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா பிப்ரவரி மந்தில் நம்மளுக்கு ஸோ மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கான ஒரு கால்ஃபர் வருது. அதை தொடர்ந்து எஸ்ஆர்பி எக்ஸாமுக்கான ஒரு கால்ஃபர் வருது, சரிங்களா? ஸோ இவை எல்லாத்தையும் தொடர்ந்து தான் நம்ம இந்த டெஸ்ட் பேட்ச் அப்டேட் கொடுக்குறோம். ஸோ டெஸ்ட் பேட்சுக்கான ஸ்கெடியூல் என்னென்ன நாளைக்கு என்னென்ன டெஸ்ட்டு நடக்கும் எல்லாம் சார்ந்த ஸோ ஒரு அட்டவணையை நம்ம அடுத்த வீடியோ பதிவில் உங்களுக்கு கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.